என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ்ச்சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தற்போது சமூக வலைத்தளங்களில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் வே.இம்மானுவேல் சேகரனார் ஐயாவுடைய ஒரு புகைப்படம், இராணுவத்தில் இருந்த மாதிரி ஒரு புகைப்படம் வந்து வெளியாக இருக்குது. அது முற்றிலும் தவறான புகைப்படம். ஏன்னா இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருடங்களுக்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா, மருதமலர் உறவுகள் என்ற அந்த தளத்தில், அதாவது அன்னைக்கே வந்து செய்தி தளமாக அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்களுடைய தலைமையில் அந்த தளம் உருவாச்சு. ஏன்னா மருதமலர்ன்ற பத்திரிகை வந்து இருந்துச்சு. அப்போதைக்கு நாங்கள் அதில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே, அதில் நாங்கள் வீடியோ பேசும்போது, அதிலெல்லாம் செய்தி வாசிக்கும் போது அப்போயே வந்து பார்த்திங்கன்னா இது பொய்யான செய்தி, அதாவது இந்த ஃபோட்டோ வந்து பயன்படுத்தாதீங்க, இதை வந்து வெளியில் விடாதீங்க, இது தவறான செய்தி பண்ணாதீங்க அப்படின்னு வந்து நம்ம பல முறை வந்து அந்த காணொலி வந்து பதிவு செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர்கள் வந்து யாரோ ஒருவர் வந்து புரிதல் இல்லாத சில நபர்கள் வந்து இம்மானுவேல் சேகரனார் எந்த இராணுவத்தில் இருந்தார்னு கேட்டாருங்கிறக்காண்டி புரிதல் இல்லாத சில இளைஞர்கள் வந்து இந்த புகைப்படங்களை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க, இந்தா பாரு அப்படின்ற மாதிரி போடுறீங்க. அது வந்து கிடையாது, சரிங்களா? அந்த புகைப்படம் வந்து கிடையாது. ஆனால் அவர் இராணுவத்தில் இருந்ததுக்கான ஆதாரம் வந்து நம்மள்கிட்ட இருக்குது. பல முறை வந்து வெளியிட்டுட்டோம். அதை வெளியிட்டாலும் அதுலேயும் சில புரிதல் இல்லாத சில கூமுட்டையில் வந்து கதறது கதறத்தான் செய்யுது. ஏன்னா அவங்க கேட்குற மாதிரியே பல கேள்விகளை நம்மளும் அவங்கள வந்து முன்வைக்க முடியும். ஏன்னா சமூக வலைத்தளங்களில் இறந்த தலைவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் நம்ம வந்து யாரை பற்றி இல்லை. ஏன்னா அவங்க தலைவரை பற்றி நம்ம பல கேள்வி கேட்கணும்னா நம்ம நிறைய வந்து கேள்வி வந்து கேட்கலாம். முக்கால்வாசி பாருங்கள், அந்த ஐடியில் உள்ளவன் ஒருத்தன் கூட வந்து தன்னுடைய சொந்த புகைப்படத்தை வச்சிருக்க மாட்டான். ஐயா முத்துராமலிங்கரோட புகைப்படத்தை வச்சுட்டு ஃபேக் ஐடியில் தான் சில நபர்கள் வந்து இப்படி எழுதிட்டு இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் கடந்து போங்க, சரிங்களா? உண்மையிலேயே முதல்ல வே.இம்மானுவேல் சேகரனாருக்கு ஒரிஜினல் புகைப்படமே கிடையாது, கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னாங்க. டேய் இந்த பாடுறா, இதாண்டா ஒரிஜினல் புகைப்படம் அப்படின்றத இந்த ஸ்டாம்ப்லேயே வெளியிட்டிருக்காங்க பாடுறா, இதாண்டா ஒரிஜினலு அப்படின்றத நம்ம காமிச்சிட்டோம், சரியா? எந்த இராணுவத்தில் இருந்தார் அப்படின்னு கேட்டானுங்க. டேய் இராணுவத்தில் இருந்தாருன்னு நீ கேட்குற, இந்த பாடுறா இராணுவத்திற்கான அதோட நம்பர், பேஜ் நம்பரு, இதை வேணால் நீ வந்து ஆய்வு பண்ணிக்கடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதற்கப்புறம் பிரிட்டிஷ் இராணுவத்தில் இருந்தாரா, இல்லை வந்து இந்திய இராணுவத்தில் இருந்தாரா, இல்லை பாகிஸ்தான் இராணுவத்தில் இருந்தாரா, இவங்க கேட்குற கேள்விகளை நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருக்க மாட்டோம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் வரோம்னா, எவனுக்கெல்லாம் இந்த சந்தேகம் இருக்குதோ எல்லாருமே நம்மளுடைய சேனலில் முதல் இன்ட்ரடக்ஷன்லேயே நம்ம வந்து நம்பர் வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா? அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு வா, சரியா? நீ ஒரு கேள்வி கேளு, உனக்கு ஒரு பதில் வந்து நான் வந்து சொல்கிறேன். நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அதே போல் நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். உன்னோட ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னா என்னோட ஒரு கேள்விக்கு நீ பதில் சொன்னதுக்கப்புறம் தான் உன்னோட அடுத்த கேள்விக்கு நான் பதிலுக்கு வர முடியும். அப்படின்னா இது வரைக்கும் நம்மள்கிட்ட குறைஞ்ச வச்சு ஒரு 50-60 பேர் வந்திருப்பானுங்க. வந்தவன்ட்ட ஒரே ஒத்த கேள்வியில் கேட்ட கேள்வியில் இது வரைக்கும் ஆதாரம் காட்டோம்னா ஓடி ஒளிஞ்சவங்க தான் அதிகம். அதனால் வந்து சமூக தளங்களில் இதே கருத்தை நம்மளும் பொது தளங்களில் வைக்க முடியும். ஆனால் அந்த சமூகத்தை சார்ந்த, ஏன்னா அந்த தலைவரை தெய்வமாக போற்றப்படக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்த நிறைய இளைஞரோட மனசு வந்து பாதிக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம வந்து சில கருத்துக்களை வந்து பேசாமல் இருக்கோம். இல்லை அவங்கள பாரியே நம்ம பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உண்மையிலேயே நான் அந்த சாதிக்கான தலைவர், நான் தான் இந்த சாதிக்கு தலைவர், நான் அந்த கேள்வியை கேட்குறேப்பா அப்படின்னு சொல்கிறாரு. வா, ஒன்றும் இல்லை, அண்ணன் கரியால பாண்டியன் சொல்லனா வா உட்காந்து பேசுவோம், சரியா? உன்னோட தரவுகளும் கொண்டு வா, என்னோட தரவுகளும் கொண்டு வருவோம், உட்காந்து பேசுவோம். இல்லை அப்படின்னா இண்டிவிஜுவலாக வா, வந்துட்டு நீ ஒரு தரவுல போடு, நான் ஒரு தரவுல போடுறேன், என்ன பேசலாம் அப்படின்ட்டு சொன்னாலும் அதுக்கு வர்றதுக்கு இங்கே அதில் முடிஞ்ச மட்டும் இந்த சோஷியல் மீடியாக்களில் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை உருவாக்கி விட்டு அதில் ஆதாயம் தடவே ஒரு சில டீம் வந்து தெரிஞ்சுட்டே தர்றாங்க. ஸோ அதற்கு வந்து தேவேந்திர வேளாளர் சமூகம் வந்து ரிப்ளை கொடுத்துட்டு தேவையில்லாமல் பண்ண வேணாம். அதே போல் புதிதாக ஒரு சில நபர்களாக இவங்களே ஃபோட்டோவை எடிட்டிங் பண்ணி போட்டுட்டு இது ஒரிஜினல் ஃபோட்டோன்னு நிரூபிப்பவர்களுக்கு வந்து இவ்வளோ பரிசு அப்படின்னு இவங்களா ரெடி பண்ணி சமூக வலைத்தளங்கள்லாம் பரப்புறானுங்க. அதாவது அந்த ஃபோட்டோ நம்ம சமூகத்தை சார்ந்தாலும் எடிட்டிங்கெல்லாம் பண்ணலை, இது ரீசெண்டாக யாரோ ஒரு நபர் எடிட்டிங் பண்ணி இப்போ இந்த ரீசெண்டாக இந்த தேசிய தலைவர் திரைப்படம் வந்ததில் ஒரு சர்ச்சையாச்சு இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மை வந்தீங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்த கதை தான் இங்கே பெருசாக ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னும் நிறையா திடுக்கிடும் தகவல்லாம் வருது. ஒவ்வொரு வருஷமும் அவங்க சொல்லக்கூடிய வருஷமும் இவங்க ஏய் இந்த வருஷத்தில் இது அப்படின்னு இவங்க மாற்றி மாற்றி பதில் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இது உள்ளே போகணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா இறந்த தலைவர்கள், ஏன்னா இந்த ஒரு படம் வந்ததுக்கப்புறம் அதாவது ஒரு தலைவர்களை பற்றி விமர்சனம் செய்யும் போது அடுத்த தலைவர்களும் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குவான்றது அது எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒரு தலைவரை கடைசியில் கோபுரமாக கொண்டே வச்சுவிட்டு மறுபடியும் அந்த கோபுரத்தை சரிக்கிற வேலையை அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு சில நபர்களே நான் அந்த தலைவர் மீது வந்து பற்றா இருக்கேன், பாசமாக இருக்கேன், அவரை நேசிக்கிறேன்ற பேரில் அவரை அசிங்கப்படுத்துறதே இவரை போன்ற நபர்களை தான் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அரசியல் ரீதியாகவும் சரி, அரசு ரீதியாகவும் சரி, ஒரு மாபெரும் தலைவராக வந்து இன்றைக்கி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை எல்லாரும் போற்றப்படக்கூடிய, எல்லாரும் பேசக்கூடிய அளவில் ஒரு இடத்துல போய் இருக்கிறாங்க. ஆனால் அவரை பற்றி மீண்டும் மீண்டும் அவர் பிறந்த ஊர் சொந்த ஊர் இல்லைன்ற மாதிரி விமர்சனங்கள் உள்ளாக்கப்படுது, இறந்த வருஷம் பிறந்த வருஷம்ன்றது உள்ளாக்கப்படுது. இது எல்லாமே எப்படி உருவாகுதுன்னா யாரோ ஒரு சில, அதாவது நான் ஐயா முத்துராமலிங்க தேவரை வந்து நேசிக்கிறேன், நான் அந்த சாதி சார்ந்தேன் அப்படின்னு ஒரு சிலர் அடுத்த தலைவரை விமர்சனம் செய்யும் போது அவருக்கான எதிர்கருத்துகள் வருது, சில ஆவணங்கள்லாம் வெளில வருது, யார் யார் என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றதையும் வெளிவரப்படுது. அப்போ இதில் நம்ம என்ன சொல்கிறோம்னா இறந்த மாபெரும் தலைவர்கள் யாரை பற்றியுமே வந்து பேசக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட கருத்து. இன்றைக்கி ஐயா காமராஜரும் இறந்து தெய்வமாக போயிட்டார், ஐயா முத்துராமலிங்க தேவரும் இறந்து தெய்வமாக போயிட்டார், அதேபோல் ஐயா இமானுவேல் சேகரனாரும் இறந்து தெய்வம் போயிட்டார். ஸோ இவங்களை பற்றி விமர்சனம் செய்யாதீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஜென்ரேஷனுக்கு என்ன தேவை, இந்த இளைய தலைமுறைகளுக்கு என்ன தேவை, இவங்களை எப்படி நம்ம வந்து பக்குவப்படுத்துறது, தமிழனா எப்படி ஒன்றிணைது, இதுக்கான விஷயத்தை முன்னெடுங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு சிலர் மற்றும் சமூக வலைத்தளங்களில் இது போன்ற கருத்துக்கள், அதுவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்லா தரப்புலையுமே ஃபேக் ஐடி, அதாவது ஒரிஜினல் புகைப்படம் இல்லாமல் எல்லா சமூகத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஒரு சில பேர் தான் சொந்த புகைப்படத்தை வச்சு விமர்சனம் வந்து செய்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடியில் தான் அது எல்லா சமூகத்துலையுமே வந்து அந்த வேலையை வந்து செய்கிறாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து வரக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு, இளைய சமுதாயங்களுக்கு வந்து அது ஏற்புடையதாக இருக்குது. மீண்டும் மீண்டும் ஒரு எப்படி சொல்கிறது, பகை உணர்வை உண்டாக்கும் விதமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மரவமங்கலத்தில் ஒரு பெரியவர் வந்து இறந்துட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதத்தூர் பக்கத்தில் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்லாம் ஒரு ஆள் அடிச்சு இது வந்துட்டார். அப்போ இங்கே என்ன நமக்கு ஒன்றும் புரியுது, ஏதோ இங்கே ஒரு கலவரத்தை யாரோ ஒருத்தர் திட்டமிடுறான், அதில் சிலர் வந்து ஆதாயம் தேட நினைக்கிறான் அப்படின்றத இங்கே உள்ள தமிழ் சமூகங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. சரிங்களா? இந்த கலவரத்தில் உருவாக்கி விட்டு அதில் ஆதாயம் தேடுறதுக்குன்னு ஒரு டீம் திரியிறான். சரிங்களா? அவனுக்கு வந்து இந்த இரண்டு சமூகத்தை சார்ந்தவனும் சரி பலிகடை ஆகக்கூடாது. அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அது தேவேந்திர வேளாளராக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், முத்திரையாக இருக்கட்டும், செட்டியார், கோனார், இருக்கக்கூடிய முக்குலத்தோராக இருக்கட்டும், எந்த சமூகமே வந்து பலிகடை வந்து ஆயிடக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட கருத்தை வந்து பதிவு செய்கிறோம். ஏன்னா இங்கே மாபெரும் ஏதோ ஒரு சூழ்ச்சி வந்து நடந்துகிட்டு இருக்குது, நல்லா அப்பட்டமாக வந்து தெரியுது. 2026 தேர்தலுக்குள்ளே ஏதோ ஒரு கலவரத்தை உருவாக்கி அதில் வந்து ஆதாயம் தேடுறதுக்கு ஒரு சில தற்கூரியில் வந்து தெரியுது. மேற்கொண்டு மேற்கொண்டும் இந்த சிக்கலான விஷயங்களை வந்து சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு தர்றாங்க. சரியா? அதனால் வந்து இந்த ஃபேக் ஐடி மூலியமாக வந்து ஒவ்வொரு, அதாவது இந்த இரண்டு சமூகத்தை சார்ந்தவங்களுக்குமே நான் சொல்கிறேன், குறிப்பாக தேவேந்திரோட வேளாளர் சமூகமாக இருக்கட்டும், இல்லை மறவர் சமூகமாக இருக்கட்டும், இவங்க இருவருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சமூக வலைத்தளங்களை, அதாவது ஒருத்தர் நீ விவாதிக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்ட அப்படின்னா பொதுத்தலங்களை போட்டெல்லாம் நீ பேச வேணாம். ரெண்டு பேர் நம்பரும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்க, போய் இண்டிவிஜுவலாக பேச வேண்டியதானே. ரெண்டு பேருக்கும் ஆண்மைத்தனம் தானே இருக்குது, ரெண்டு பேரும் ஆம்பளை தானே, இல்லை வேறு எதுமா நீங்கள்? இல்லை இல்லை, அவனோட நம்பரை அவன்கிட்ட வாங்க, அவனோட நம்பரை நீ கொடு. சரியா? ரெண்டு பேர் நம்பரும் போயிட்டு தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக பேசுங்க. அதை விட்டு பொதுத்தளத்தில் நான் கருத்து பதிவு வந்து நீங்கள் ரெண்டு பேர் பேசக்கூடிய கருத்து என்னன்னு தெரியுமா பிரச்சனை வருது? நீங்கள் ரெண்டு தலைவருமே அசிங்கப்படுத்துறீங்க. அதாவது இம்மானுவேல் சேகரனாரை பற்றி அவதூறாக நீங்கள் பரப்பும் போது உங்கள் ஐயா முத்துராமலிங்கத்தேவரை பற்றி இவங்க அவதூறாக வந்து பேசுகிறாங்க. அப்போ அசிங்கப்படுறது ரெண்டு தலைவர்களும் தான். சரிங்களா? அதனால் பெருமைக்குரிய தலைவராக ஐயா முத்துராமலிங்கத்தேவரை வந்து நீங்கள் கொண்டு போயிட்டு மறுபடியும் உங்களை போன்ற ஒரு சில நபர்கள், சரிங்களா, இப்படி கருத்துக்களை பதிவு செஞ்சு அந்த தலைவரை வந்து பேரை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க. சரிங்களா? எங்கள் சமூகத்தில் எத்தனை பேர் வந்தேன் போன கண்ட நாயெல்லாம் வந்து பேசிட்டு போயிட்டேன். சரியா? இனிமேல் புதுசாக பேசுறதுக்கு எந்த நாய் வந்து கிடையாது. எவனாவது வளர்றதுக்காண்டி எந்த நாயாவது வேணும்னா வருவான். சரிங்களா? ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு தலைவரை மேலே கொண்டு போய் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அதான். சரிங்களா? அந்த தலைவருடைய விஷயங்களை மட்டுமே நீங்கள் கொண்டு போகணும். அதை விட்டுட்டு அந்த தலைவரை உயர்த்தி பிடிக்குன்ற பேரில் மற்றொரு தலைவர்களை வந்து நீங்கள் சிரமப்படுத்தும் போது அது வேறு மாதிரியான விஷயங்களை கொண்டு போகும். மீண்டும் மீண்டும், அதாவது இன்னைக்கு வாட்ஸ்அப் தளங்களில் கொடுக்க பேசக்கூடியது, நாளைக்கு அதாவது முகநூல் தளங்களில் பேசக்கூடியது, இன்ஸ்டாகிராம் தளங்களில் பேசக்கூடியது, நாளை அரசியல் வட்டாரத்துலேயும் பேசக்கூடிய சூழல் வந்து உருவாயிரும். ஏன்னா நாளைக்கே மைக்கை பிடிச்சவங்க வந்து யாராவது ஒரு நபர் வந்து இவர் வந்து இப்படியெல்லாம் இல்லையாமல, வேறு எப்படி நீங்கள் வந்து சொல்கிறீங்க, இது ஒரு பின்பமாக கட்டமைச்சிருக்கு அப்படின்னு ஊடகங்கள்லேயே கேட்க ஆரம்பிச்சிட்டான்னு வைங்களே, அது வந்து யாருக்கு சிறுமையாகும் அப்படின்றத உணருங்க. ஸோ சோசியல் மீடியாக்களில் தேவையற்ற கருத்துக்கள் வந்து வேணாம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், யாரெல்லாம் வந்து ஐயா இமானுவேல் சேகரனார் சம்மந்தமாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குதோ, சரிங்களா, என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். முதல்ல இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து என்னோடய நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரு. யாரும் கால் பண்ண வேணாம், கால் பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு எவ்வளோ ஃபோனை தான் அட்டன் பண்ணுறேன்னு தெரில, அதனால் பெரும்பாலும் வந்து எடுக்க மாட்டேன். அதனால் வாட்ஸ்அப் வாங்க, எப்போ வேணாலும் நான் வந்து ரிப்ளை வந்து பண்ணிடுவேன். சரிங்களா? உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ வாங்க, எனக்கும் பல சந்தேகம் இருக்குது, அந்த சந்தேகத்தை நீங்கள் கிளியர் பண்ணிட்டு போகணும். நீங்கள் கேள்வி மட்டுமே கேட்பீங்க, நான் பதில் மட்டுமே சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கான பதில் வந்து நான் சொல்லுவேன். சரிங்களா? அதே போல் நான் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கான பதில் வந்து நீங்கள் சொல்லணும். சரியா? அப்படி வர்றா இருந்தால் வாங்க. அதை விட்டுட்டு கோழைத்தனமாக ஆண்மைத்தனமற்று தேவையில்லாமல் அதில் வந்துக்கிட்டு இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து பதிவு செய்யாதீங்கன்ற கேட்டுக்கிறேன். இன்னொன்று மெயின் என்ன அப்படின்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், போட்ட முன்னாடி போட்டோம் இல்லையா, அந்த புகைப்படம் கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு முன்னாடி போய் அதையும் நாங்கள் வந்து கண்டிச்சிருக்கிறோம். இப்போ போடுற படம் எவனோ ஒரு திருட்டு நாய் இந்த ஃபோட்டோவை எடிட்டிங் பண்ணி போட்டு அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளை தேவையில்லாமல் இழுத்து விட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் தேவேந்திர வேளாளர் சமூகம் தயவு செஞ்சு இந்த புகைப்படத்தை நல்லா பாருங்கள். இந்த புகைப்படத்தை நீங்கள் யாராவது சோசியல் மீடியாவில் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டை எல்லாருமே தயவு செஞ்சு நீக்குங்க. இது ஃபேக், ஓகேவா? ஏன்னா பொய்யை பொய்ன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அதனால் வந்து இது ஃபேக்கு. அதனால் வந்து இந்த ஃபோட்டோவை யாராவது முகநூலில் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க தயவு செஞ்சு அவங்கள்ட்ட போயிட்டு, ஏன்னா நிறைய பேர் வந்து கமாண்ட்லேயே போய் இது தேவையில்லாத புகைப்படம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் சிலர் புரிதல் இல்லாமல் அதை அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து டெலிட் பண்ணுங்கள். அவங்க என்ன மனம் இல்லை, ஒரு வேளை படிச்சிருக்காங்களா படிக்கலையா அப்படின்னு தெரியலை. சரி, அதனால் வந்து புரிஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பதிவு செய்யுங்க. பேச வேண்டியது எவ்வளவோ நிறையா இருக்குது. அதை விட தேவையில்லாத விஷயங்களை வந்து சோசியல் மீடியாவில் பரப்பி தேவையில்லாமல் நம்ம ஐயா வே.இம்மானுவேல் சேகரனார் நாமளே சிரமப்படுத்த வேணாம், இழிவுபடுத்த வேணாம், அசிங்கப்படுத்த வேணான்றதை என் தேவேந்திர வேளாளர் சமுதாய உறவுகளுக்கு சொல்லிக்கிட்டு மருதலான குடியலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியரனும் தேவேந்திர வேளாளர் சமுதாயம் சுயசாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு காலில் சந்திக்கிறேன். நன்றி.